திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் நாளை தொடங்கி ஆறு நாட்களுக்கு தொடர்ச்சியாக ஆலோசனைக் கூட்டங்கள் ராமதாஸ் தலைமையில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை தருவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சையத். வணக்கம் சையத், இதுகுறித்து விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் கடந்த பத்தாம் தேதி கூடிய ஒழுங்கு குழு அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்து அதற்கு வருகின்ற முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என நோட்டீஸ் அனுப்பினார். அந்த கெடுவானது நாளையுடன் முடிவன நிலையில் அன்புமணி இதுவரை எந்த பதிலும் அளிக்காததால் இதன் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் வருகின்ற திங்கட்கிழமை ஒன்னாம் தேதி அன்று ஒழுங்கு நடவடிக்கை குழு மீண்டும் கூடுகிறது. இந்த நிலையில் நாளை சமூக ஊடக பேரவை கூட்டம், அதனைத் தொடர்ந்து நிர்வாக குழு கூட்டம், அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் கூட்டம் என தொடர்ந்து ஆறு நாட்களுக்கு தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.